இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது காவல் தூதர்களை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. பொதுவாகவே காவல் தூதர்கள் இருக்கிறார்களா என்ற கேள்வி நம் இதயத்தில் எழலாம். விவிலியத்தில் காவல் தூதர்கள் இருக்கிறார்கள், அவர்களின் பணி என்ன என்பது பற்றி சில குறிப்புகளை இன்றைய நாளில் உங்களுக்கு வழங்க நான் ஆசைப்படுகின்றேன். திருப்பாடல் தொன்னூற்றி ஒன்று பதினொன்றாவது வசனம் சொல்லுகிறது, காவல் தூதர்கள் நம்மை காக்கின்றார்கள் என்று. விடுதலை பயணம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, நல்வழியில் நடத்துபவர்கள் காவல் தூதர்கள் என்று. யோபு புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வசனங்கள் சொல்லுகிறது, நமக்காக இறைவனின் முன் பரிந்து பேசுகிறவர்கள் காவல் தூதர்கள் என்று. புனித எரோனிமஸ் அவர்களும் கூட தம்முடைய வாழ்வில் காவல் தூதர்களை பற்றி சொல்லுகிற போது, நம்முடைய ஆன்மா மிகவும் மதிப்பு மிக்கது, அதனால் கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு காவல் தூதரை நியமித்திருக்கிறார் என சொல்லியிருக்கின்றார். இவர்களின் கூற்றின் அடிப்படையில் என்னாலும் இறைவனின் வார்த்தைகளை வாழ்வாக்க நாம் முயலுகிற போது நம் வாழ்வில் வருகிற எல்லா விதமான இடர்பாடுகளுக்கு மத்தியிலும் தடைகளுக்கு மத்தியிலும் நமக்கு துணையாக நம்மை நல்வழிப்படுத்தி நம்மை பாதுகாக்கின்றவர்களாகவும் நமக்காக இறைவனிடத்தில் பரிந்து பேசுபவர்களாகவும் காவல் தூதர்கள் இருக்கிறார்கள். இவர்களை நினைவு கூறவே தாய் திரு அவை இந்த நாளை நமக்கு தந்திருக்கிறது. இன்றைய நாளில் நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தைகள் இறைவனுடைய வார்த்தைகளை இதயத்திலிருத்தி வாழ்வாக்கவும் அதற்கு முதன்மையான இடம் கொடுக்கின்ற நபர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளவும் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. இன்றைய முதல் வாசகத்தில் இஸ்ரேல் மக்கள் எஸ்ரா திருநூலை வாசிக்கின்ற போது எழுந்து நின்று ஆமேன் ஆமேன் என்று பதில் கூறியதை, இறைவனுக்கு அவர்கள் வணக்கம் செலுத்தியதை நாம் நினைவு கூற இன்று நாம் வாசிக்க கேட்கின்றோம். இறைவனுடைய வார்த்தையை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இறைவனின் வார்த்தைகளின் அடிப்படையில் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுவது போல சிறு குழந்தைகளைப் போல நாமும் நல்ல பண்புகளை நம்மிடையே வளர்த்து கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக இறை வார்த்தையின் அடிப்படையில் நமது சொல்லையும் செயலையும் அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பதற்கான முயற்சியில் ஈடுபட இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த இறைவனின் வார்த்தைகளை வாழ்வாக மாற்றிக்கொண்டு பயணிக்க முன்னின் செல்கிறபோது கண்டிப்பாக பலவிதமான எதிர்பாராத தடைகளையும் திருப்பங்களையும் தளர்வுகளையும் விமர்சனங்களையும் வாழ்வில் சந்திக்கலாம். சந்திக்கின்ற போதெல்லாம் நமக்கு துணையாக காவல் தூதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நம்மை பாதுகாக்கிறார்கள். அவர்கள் நம்மை இறை வார்த்தையின்படி நடப்பதற்கு வழி நடத்துவார்கள். நம்முடைய மன்றாட்டுக்களுக்காக இறைவனிடத்தில் அவர்கள் பரிந்து பேசுவார்கள் என்ற ஆழமான நம்பிக்கையோடு நம்மோடு இருக்கின்ற காவல் தூதர்களின் உடனிருப்பை உணர்ந்து அவர்களை நம்பி அவர்களின் வழியாக இறைவனின் வார்த்தைகளை வாழ்வாக மாற்றிக்கொண்டு குழந்தையுள்ளம் கொண்டவர்களாய் கடவுளுக்குரிய காரியங்களை இணைந்து முன்னெடுக்க இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.